அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி நூற்று பதினான்கின் வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்மயோகத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தோம். அதிலே வேற அறுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, மேலேயும் வாடி போயிடும் அந்த கொடி. சில சமயங்களை நாம் பார்க்குறோம், மரத்துக்கு மேலே ஒரு கொடி படர்ந்து அந்த மரத்தை வளர விடாமல் தடுக்கும். இதை என்ன செய்ய, நான் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா தோண்டி வேற தோண்டி அதை போட்டுரு. அதை வேற அறுத்துட்டோம்னா இந்த செடியே அப்புறம் பட்டு போயிடும். அது மாதிரி அகந்தையை அறுத்துட்டோம்னு சொன்னால் இந்த கர்மம், கர்ம பலன், அந்த வினை கூட்டம் நம்மளை வந்து கட்டுப்படுத்துவதுங்கிறதே அந்த வினை தலையே இட்டு போயிடும். அதுதான் நாம் செய்யணும். அது செய்யும்போது தான் மற்றதெல்லாம் புரியும். அது வரைக்கும் சந்தேகங்களை கிளப்பிக்கொண்டே இருக்கும் இந்த மனசு. இந்த மனசுடைய அடிப்படையாகி அகந்தைய, அகங்காரத்தை வேற அறுப்பது தான் ஒரே வழி, இதுலேருந்து விடுபடுவதற்கான வழி. ஆனால் இது எப்போ ஆரம்பிக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப யோசிக்காம
ஆனால் இதுக்கு முடிவு கட்ட முடியும். நம்பிக்கைக்குரிய விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். இதனுடைய துவக்கத்தை நம்மால் அறிய முடியாது. அதனாலதான் மாயை அனாதி அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய ஆரம்பம் இல்லை, இல்லை இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஏதோ ஒன்று ஆரம்பிச்சுதானே தீரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இருக்கு, நமக்கு தெரியாது. இறைவன் தான் உண்மையில் ஆதியும் அந்தமும் மற்றவன். மாயை பற்றி நமக்கு அதனுடைய ஆதி தெரியாது. ஆதியை நாம் அறியாததுனால அது ஆராய்ச்சியில் இறங்க வேண்டாம். ஆனால் அதுக்கு ஒரு அந்தத்தை கொண்டு வரலாம் நம்மளை பொறுத்தளவில். உலகத்தில் உள்ள முழு மாயையும் தொடச்சி தள்ளுற வேலை என்ன, அவதார புருஷர்களாலேயே அதை செய்ய முடியாது. அது ஈர்ந்து கொண்டிருக்கும். அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. உன்னை பொறுத்தளவில் நீ வந்து மாயையினுடைய ஆதிக்கத்திலேருந்து உன்னை விடுவித்து கொள்ள முடியும்.
நம்ம நம்மள முதல்ல நம்ம
அதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். அதனால் இதுக்கு முடிவு கட்டலாம், ஆரம்பத்தை பார்க்க முடியாது, வேண்டியதில்லை. அதை அந்த முயற்சியில இறங்க வேண்டாம்.
ஆக்சுவலா அது தேவையில்லைதான்.
இல்லை,
ஆனா ஆனா எனக்கு ஏதோ அது அது ஏன் அப்படி
அது வந்து கொஞ்சம் கவர்ச்சிகரமாக இருக்கும் மனசுக்கு. இந்த அறிவுக்கு இந்த விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஈர்க்கும். அது அப்போ இது முதல்ல எங்கே ஆரம்பிக்குது, அது இது இப்போ இப்போ இவன் செஞ்சதுக்கு இவன் திரும்ப அனுபவிக்கிறானா, இல்லை முதல் முதல்ல அவன் செய்கிறானா, யார் எங்கே முதல்ல செய்யறான்
அது ஏன் அவங்க அப்புறம் ஏன் அங்கே அப்ப அவங்க தெ- தெரியல, ஒருவேளை எனக்கு தெரியல.
அப்படியெல்லாம் தோணும் மனசுக்கு.
ஸோ அதாவது எதையும் ரொம்ப போட்டு குழப்பிக்காம, நம்ம மனசை குழப்பாம, எல்லாமே நம்ம ஒரு கருவி, அதை இறைவன் மூலியமா நடத்துறோம் அப்படின்னு போகும்போது ஆஹ் இறைவன் நம்ம மூலியமா நடத்துறாரு.
இறைவன் நம்ம மூலமா நடத்துறான், இறைவன் நம்ம மூலமா நடத்துறான் அப்படின்னு நினைச்சு நாம ஒதுங்கி நின்றுட்டா வேடிக்கை பார்க்கலாம்.
அப்ப எதையும் நம்மளையும் பாதிக்காது, மத்தவங்களையும் பாதிக்காது.
அப்படி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா தவறான செயல்கள் நம்ம மூலம் நடைபெறாது. ஆனா சில பொசிஷன்ல துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்ய வேண்டி வரும், அது தவறா இருக்காது. இப்ப உதாரணமா அர்ஜுனன் வந்து அந்த அதர்மத்தை செய்தவர்களை கொல்ல வேண்டி இருந்தது.
ம்.
அப்ப அது வந்து ஆனா தப்பு இல்லை, ஏன்னா அவனா செய்யல அதை.
ஆ, அந்த
இவங்க அதர்மத்தை பண்ணியிருக்காங்க, இவங்க நான் வந்து தர்மத்தினுடைய தொண்டன். அப்போ ஒரு ராஜா வந்து ஒரு க்ஷத்திரியன் வந்து தர்மத்தினுடைய தொண்டன், தர்மத்துக்கு சேவை புரிய வேண்டியவன்.
உறவை ம்.
அப்போ அதர்மம் பண்றவங்களை அழிக்கிற காரியம் அதுல வந்துடும். ஆசிரியர், பெற்றோர், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள், அரசன், ஒரு நியாயாதிபதி, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இவங்கெல்லாம் தண்டனை கொடுக்குற காரியத்தை செஞ்சாகணும். நான் எப்படி அதை செய்வதுன்னு ஒதுங்கினா அப்போ கடமை தவறின குற்றத்துக்கு ஆளாயிடுவாங்க.
ஆ, அது நம்ம அது குற்றம்.
அதனால நாம வந்து அங்கே திருத்துற வேலையை செஞ்சாகணும். அப்பதான் இந்த கர்மயோகத்தை நீ மனசுல கொண்டு வந்துட்டு உனக்கு அது ஒன்னை அது பாதிக்காது, அந்த பாவம் உனக்கு வராதுன்னு சொல்ற. அதுக்குத்தான் பயந்தான் அர்ஜுனன். இவங்களை கொன்னா அது தப்பாச்சே, கொல்ல முடியாதுங்கிறது கிடையாது.
அது அப்ப அந்த நேரத்துல உறவை
பீஷ்மருக்கு என்ன, பீஷ்மர் கையில ஆயுதம் இருக்கும்போது யாராலையும் அவரை கொல்ல முடியாது. அவர் ஆயுதத்தை கீழே வைக்கும்போது அர்ஜுனனால கொல்ல முடியாது. அப்ப கூட அர்ஜுனால மட்டும்தான், அவ்வளவு பெரிய வீரன் வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட உத்தரப்ப இவன் தானே கொண்டாகணும், வீழ்த்தி ஆகணும். கொல்லல, வீழ்த்துறான், செஞ்சாகணும், யாரா செய்யணும். ஏன்னா அவர் அதர்மத்தின் பக்கம் உட்காந்துட்டார், போடு பின்ன. அப்போ நாம வந்து இது நான் செய்யல இறைவா, இது உன் திருவுள திட்ட திருவுளத்தின்படி நடக்கிறது, நான் உன் கையில் கருவி மாத்திரமே, நீ நடத்திக்கோ என்று இவன் ஒதுங்கி கொண்டு செயல் நடக்க, தன் மூலம் நடக்க. ஏன்னா இவன் பண்ணினது என்ன தயாரிப்பு, தன்னை வந்து ஒரு வில்லுக்கு விஜயனுங்கிற அளவுக்கு அந்த திறமையை வளர்த்து கொண்டு விட்டான். அப்ப அது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துகிறார் இறைவன். அதனால அந்த கர்மயோகம்ங்கிறது வந்து இந்த சுயம், இந்த நான் நாங்கிற எண்ணத்தை விலக்கி அந்த கர்ம பலனை பத்தின ஆசையோ எதிர்பார்ப்போ இல்லாம செய்ய வேண்டியதை செய்து விடுவது, அவ்வளவுதான். அதனுடைய விளைவு யாதாயினும் ஆகுக அப்படின்னு செய்யணும், அந்த தைரியம். அதுக்கு இவன் முதல்ல தன்னை திறமையா திறமசாலி ஆக்கி கொண்டான். பின்னாடி பதினோராவது அத்தியாயத்துல சொல்ற கிருஷ்ணர் அர்ஜுன்கிட்ட சொல்ற, இந்த பாருப்பா, பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலான இந்த வீரர்களெல்லாம் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டார்கள். நீ என் கருவியா இருந்து அவர்களை கொல். அவங்க நான் அவங்க காரியத்தை முடிச்சிட்டேன், ஆனா நீ என் கருவியா திரும்ப ஒரு உலக நடைமுறைக்கு நீ வந்து அவங்களை கொல்வது போல ஒரு நாடகத்தை நான் நடிக்கிறேன், நீ அதுக்கு உடன்படு அப்படின்னு சொல்றார். நிமித்த மாத்திரம் பவ, நீ ஒரு காரணமாக மட்டும் இரு, கருவியாக மட்டும் இரு அப்படிங்கிற சொல்லிட்டு அவனை எப்படி கூப்பிடுற, சவ்ய சாட்சின்.
இடது கையாலும் அம்பு எய்ய வல்ல வீரனே. பொதுவா என்ன பண்ணுவாங்களாம், இடது கையால வில்ல பிடிச்சிட்டு வலது கையால நான்ல பொறுத்திருக்கிற அம்பை இழுத்து விடுவாங்களாம். இவனுக்கு ஒரு அவசரம்னா டக்குன்னு வில்ல வலது கைக்கு மாத்தி இடது கையாலே அம்பை விட முடியுமா? அதுக்கு வந்து ரெண்டு கையும் அவனுக்கு சமமா வேலை செய்யும். நம்ம வலது கையால் இப்படி கூட்டுற மாதிரி இடது கையால் நல்லா செய்ய முடியாது. செஞ்சு பார்த்துருக்கீங்களா? அது கைக்கு அந்த பழக்கம் வராது. நம்முடைய மூளையில வந்து நம்ம இந்த பகுதியவே இடது பகுதியவே ரொம்ப பலப்படுத்தியிருக்கோம். வல பகுதிக்கு வேலை கொடுத்து பழக்கலை. வலது மூளையால இடது பகுதி வேலை செய்யுது, அது சரியா செய்யாது நமக்கு. அவன் ரெண்டையும் சமமா பயன்படுத்தி இருந்திருக்கான், பயிற்சி கொடுத்து வச்சிருந்திருக்கான். அப்படி திறமசாலியா வச்சிருக்கிறனால என் காரியத்துக்கு நீ பயன்படுவாய் என்று சொல்லி கிருஷ்ணர் அவனுக்கு தேரோட்ட வர்றார். ஒரு திறமசாலியா இருந்தா தானே அவங்களெல்லாம் அடிக்க முடியும். அப்ப நாம என்ன செய்யணும்? நம்மை திறமசாலி ஆக்கி கொள்ளணும். ஆக்கி கொண்டு அகந்தை விட்டு ஆண்டவன்ட்டு நம்மளை ஒப்படைச்சிடணும். அப்ப அவர் நம்ம மூலம் அரிய காரியங்களை சாதித்து கொள்வார். அது அவரோட பெருமை. ஆமா, வளர்த்து அகங்காரம் இல்லாம ஆண்டவன்ட்டு நம்மளை ஒப்படைச்சிடணும். என்ன செஞ்சாலும் அது பெஸ்டா தான் செய்வேன் அப்படிங்கிற ரீதியிலேயே நம்ம எப்பவுமே செயல்படணும். அவரவர் துறையில் அதை செய்யலாம். நான் செய்யறது நீங்க செய்யணுங்கிறதுல, நீங்க செய்யறது நான் செய்யணுங்கள. ஆனா நீங்க செய்யறது நான் பாராட்டலாம், நான் செய்யறது நீங்க பாராட்டலாம். அப்படி பாராட்டி கொண்டு ஒருத்தர ஒருத்தர் வளர்த்து கொண்டு நாம நமக்குன்னு ஏற்பட்ட காரியத்தை நல்லா செய்யும் பொழுது இறைவனுக்குரிய கருவியாகும். அப்படி ஒரு சவ்ய சாட்சின் அப்படிங்கிற மாதிரி ஒரு திறமசாலியான கருவியை தான் அவர் எதிர்பார்க்கிறார். மக்குச்சக்குகளும் வாழும் இந்த உலகத்துல, அதுகளுக்கும் இடம் இருக்கும். பாவம், என்ன பண்ணிட முடியும் அவங்களால? ரொம்ப ஏதோ ஒரு மினிமம் நடக்கும், அவ்வளவுதான். இப்போ நீ முன்னால நிறைய நடக்கணும்னு நினச்சின்னா நீ உன் திறமையை வளர்த்து இறைவன்ட்டு ஒன்று ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்ற. சவ்யசாட்சி நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாட்சி. நாம் அறியாமையில் இருக்கும் போதும் நான் செய்யறேன்னு நினைக்கும் போதும் கூட உண்மையிலே இறைவன் தான் நம்ம மூலம் செய்கிறார். அதனால நாம நம்ம அந்த சீக்கிரம் அந்த அறிவை பெறுவது நல்லது. நான் கருவி மாத்திரமே, நான் செய்யலை.
ஆனா சில சமயம் எது தர்மம் எது அதர்மம்னே தெரியாம நிலைமை.
ஆமா, அதுதான் தர்ம சங்கடம்ங்கிறது. ஒரு ஒரு நெருக்கடியில, ஆமா ஒரு நெருக்கடியில நம்ம என்ன செய்யணும்?
இல்ல இல்ல
இதுவும் தர்மம் போல தெரியுது, அதுவும் தர்மம் போல தெரியுது, எதை செய்யறதுன்னு தெரியலையே, அதான் தர்ம சங்கடம். அந்த மாதிரி நேரங்கள்ல பிரார்த்தனை பண்ணணும். நம்ம சாமி சொல்லுவாங்க பகவத்கீதையில ரெண்டாவது அத்தியாயத்துல ஏழாவது ஸ்லோகம், கார்பண்யதோஷோபஹதஸ்வபாவக பிருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாः யச்ரேயஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் த்வாம் பிரபன்னம்.
கிருஷ்ணா, உன்னை குருவாக ஆசிரயிக்கின்றேன், நீ எனக்கு உபதேசித்தருள். ஏன்னா நான் சிறுமை என்று கேட்டினால் நல்லறிவை இழந்தவனாக இருக்கின்றேன். தர்மம் எது என்பது அறியப்பெறாது உன்னை வினவுகிறேன். உறுதியான தர்மத்தை எனக்கு எடுத்து இயம்புவாயாக. இதான் இந்த பாட்டினுடைய அர்த்தம். சிறுமை என்ற கேட்டினால் நல்லியல்பை இழந்த நான் அறநெறி இன்னது என்று அறியப்பெறாது மயங்கி உம்மை வினவுகின்றேன். எனக்கு உகந்த அறநெறியை புகட்டி அருளுவாயாக. இதை வந்து ஒரு பிரார்த்தனையா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த குழப்பம் போயிடும். சாமி சொல்லியிருக்காங்க. இது நாம வந்து பிரார்த்தனையா வைக்கணும். இந்த ஏழாவது ஸ்லோகத்தை, ரெண்டாவது அத்தியாயத்துல ஏழாவது ஸ்லோகத்தை நம்முடைய இஷ்ட தெய்வத்திட்ட நம்முடைய பிரார்த்தனையா வச்சுட்டே இருந்தோம்னா அந்த குழப்பம் நீங்கி ஒரு நெருக்கடியில எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிடும். இதை வந்து சகோதரி நிவேதித்தை என்ன சொல்ற, தனி மனிதர்களுக்கு மட்டுமில்ல ஒரு சமுதாயத்துக்கே இந்த மாதிரி ஒரு நெருக்கடிகள் வரும். அந்த நேரத்துல ஒரு சமுதாயம் வந்து அது எது சரியோ அதை செய்யலைன்னா அந்த நாகரிகம் சிவிலைசேஷனே பாழ்பட்டு போயிடும் அப்படின்னு சொல்றேன். அதுதான் இப்ப நம்ம சனாதன தர்மம்ங்கிற அந்த பெரிய பண்பாட்டுக்கு இன்றைக்கு வந்துள்ள சோதனை. ஏன்னா இந்த ஆராய்ச்சியெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பேர் தான் பண்றாங்க. நிறைய பேர் வந்து காமிய உபாசனையாகவும் சடங்குகளை செய்து அதன் மூலம் என்ன கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்தோட மட்டுமே வழிபாடு பண்றாங்க. கோயில்ல கூட்டம் நிறைய இருக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் கிரிவலம் பண்ணியிருக்காங்க இருபத்தாறாம் தேதி. ஆனால் அந்த முப்பத்தஞ்சு லட்சத்துல மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கூட இந்த பக்கம் வந்திருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால அதுக்கு என்ன செய்யணுமா, நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த தர்மத்துல ஊறி இருக்கணுமா, அதை விட்டுறக்கூடாதான், அதை விட்டு விலகிடக்கூடாதான். அப்படி ஊறி இருந்தா தான் ஒரு நெருக்கடி வரும்போது சரியான முடிவெடுக்க முடியும். அதுல அதை கடைப்பிடிப்பதில் கொஞ்சம் ஏனோ தானோன்னு இருந்துட்டோம்னா நெருக்கடியில நம்ம தகைச்சு போயிடுவோம், அல்லது தப்பை தேர்ந்தெடுத்து விடுவோம். அப்படி செய்வது ஒரு நாகரீகத்தின் தோல்வியாக இருக்கும், அதுவே இல்லாம போயிடும். அப்படி ஒரு இடம் நாம கொண்டுறக்கூடாது, நம்ம தர்மத்தையே கடைப்பிடிக்கணும் அப்படின்னு. சரணாகதி பண்ணினவன் கூட சில சமயங்களில் எனக்கு இது வேணும்னு கேட்கலாமா, தப்பு இல்லையா? துக்கம் இருந்தால் துக்கம் போகணும், அல்லது ஒரு சுகம் வேணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நான் செஞ்சு நான் அதை சம்பாதித்து விடுவேன் அப்படிங்கிற அகந்தையை விடணும். அதான் சரணாகதி, அதான் பக்தி. பக்தி இருக்குன்னு எப்போ சொல்லிக்கலாம்? அகங்காரம் இல்லாத போதுதான் பக்தி இருக்குங்கிற பேச்சே வரும்.
இல்லைன்னா பக்தியெல்லாம் இன்னும் இல்லை. நம்ம பக்தியெல்லாம் ரொம்ப வேஷ பக்தி தான். அகந்தையின் குறுக்கீடே அழியட்டும், உந்தன் அருளிச்சை செங்கோலே ஆளட்டும், ஜெகம் கனவாகவே தீரட்டும், எல்லாம் சிச்சுக சிவமயம் ஆகட்டும். சாதுவும் சுவாமிகள் பாடினார். அதனால அதை விடணும். அதுக்கும் அவர் தான் அருள் புரியணும். என்ன நாமளா அகந்தை அழிச்சிருவேன், விட்டுருவேன் விட்டுருவேன் அதை சொல்லும் போதே அந்த அகந்தை இன்னும் உறுதி கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்குமே மனசுல.
இருக்கு. ஆமா,
அதனால அவங்க தான் காப்பாற்றணும்.
அது நம்மளே அறியாம ஒரு கட்டத்துல தெரியாமையே அந்த அகந்த ஏதோ ஒரு கட்டத்துல வெளியே வரும்.
ஆமாம்,
அப்புறம் தான் பின்னாடிதான் யோசனை பண்ணி பார்த்தாதான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்கல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த நிகழ்ச்சி இப்போ எனக்கு சரியாக தெரியல. பகவான்கிட்ட அந்த கிச்சனில் இருக்கிற வேலை வேலையாளுக்குள்ளுக்குள்ளே சண்டை வந்துடுது. நான் நான் கத்திட்டு கிடக்காங்க. பிடி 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 இப்போ பிடி இப்போ பிடி நீட்டுறான், தலையை நீட்டுறான் பாரு, அந்த நான்கிற அகங்காரம் பிடிச்சிரு, இப்போ பிடிச்சிரு, வெட்டிடு. அது எப்போ தலை தூக்குதுன்னு தெரியாது இல்லை. இவர்கிட்டேருந்து இந்த வார்த்தை வருமானு எல்லாரும் நினைக்கிற மாதிரி இவர் சொல்லிடுறாரு. யாரோ ஒருத்தர் பிடிச்சிருது, பிடிச்சி பிடிச்சிரு பிடிச்சிரு, இப்போ காட்டுது பாரு இந்த பாம்பு, அதுலேருந்து தலையை நீட்டுது, போட்டுறது மண்டையில். புத்துலேருந்து பாம்பு, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோங்கிற மாதிரி எந்த நேரம் இந்த அகந்தை வெளிப்படுமோ அதுவும் தெரியாது. அதனால சுவாமி விவேகானந்தர் சொல்றார், ஒவ்வொரு நாளும் இவ்விதம் முயன்று சேத்தனன் தன்னை தீதுரு தலையின் நின்றும் விடுக்குதி. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இதை நினைச்சுக்கோ, அகந்தை உரு அழிதலே முக்தி. அதனால அந்த அகந்தையின் உருவை நீயே அழித்து விடு ஆண்டவான்னு உன்னை ஆத்ம சமர்ப்பணம் பண்ணிக்கொண்டே இரு. அது எப்போ ஓஞ்சு போகுதோ அப்போ நீ மேற்கொண்டு பண்ண வேண்டிய அவசியம் அது உனக்கே உள்ளூர தெரியும், அது என்னைக்கு அப்படின்னு கேட்க வேண்டாம். அதனால் நீ வந்து அந்த பணிவிலே இது இது உனக்குரியதுன்னு இருந்துட்டா போதும். விதவிதமாக திரும்ப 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 வெவ்வேறு விதங்களை எல்லா ஆச்சாரியர்களும் தான் சொல்கிறாங்க. குருதேவர் சொல்கிறார், நாகமகாசயர்னு ஒரு பக்தர், இல்லறத்தில் இருந்தவர். ஆனால் இல்லறத்து இருந்தவர்னு பேர், குருதேவர் மாதிரியே அவர் இல்லற வாழ்க்கையை வாழல, அப்படி ஒரு பக்குவி. அவரை பற்றி சொல்லும்போது குருதேவர் சொல்றார், மகாமாயா தன்னுடைய வலையில ரெண்டு பேரை பிடிக்கவே முடியல அவளுக்கு. ஒன்று நாகமகாசயர், அவர் என்ன பண்ணிட்டாராம், தன்னை ரொம்ப மெலிசா ஆக்கின்ட்டாராம். ஆனால் அந்த வலையில இப்படி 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 நூல் டைமண்ட் டைமண்டா நூல் பின்னும்ல, அது வழி அப்படி வெளியில வந்துட்டாராம். அந்த வ வலையால் அவரை கட்ட முடியலையா, ஏன்னா அவர் ரொம்ப சின்னவராக இருக்கிறார். அந்த நானை அவ்வளோ தூரம் ஒடுக்கிட்டார். ஸோ அவர் அப்படி வெளியில வந்துட்டாராம். விவேகானந்தர் நரேந்திரனே கட்ட முடியாது, அவர் ரொம்ப பெருசாயிட்டாராம், இந்த வலையை கிழிச்சிட்டாராம் அவர். நான் அதுவே அப்படின்னு அந்த பரம்பொருளோடு தன்னை ஐக்கியப்படுத்திட்டதுனால சின்ன நானே அவர்கிட்ட இல்லையாம். அவர் ரொம்ப பெருசாயிட்டதுனால இந்த மாயை தன் வலையை வீசின போது வலையை கிழிச்சிட்டு அவர் போயிட்டாராம்.
அப்படி ரெண்டு பேரும் அந்த வலையில சிக்கலை அப்படிம்பர். அதனால இந்த பக்தி மார்க்கத்துல போய் நீ உன்னை அப்படியே ஊசி மாதிரி ஆக்கிக்கோ, இல்லை ஞான மார்க்கத்துல போய் மலை மாதிரி ஆக்கிக்கோ, எப்படியோ மாயின் வலையை அறுத்துரு அப்படிங்கிறார் அன்னையினர். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.